ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 23, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். என் பெயரை தாங்கிய நிறுவனங்களை என் பெயரை விளம்பரப்படுத்துவதற்கோ அல்லது என்னை ஆராதிக்கும் ஓர் புதிய மதப் பிரிவை உருவாக்குவதற்கோ பயன்படுத்தக்கூடாது. அவை மனிதனை இறைவனிடம் இட்டுச் செல்லவல்ல ஜபம், தியானம் மற்றும் பிற ஆன்மீக சாதனைகளில் ஆர்வத்தை பரப்ப முயற்சிக்க வேண்டும். பஜனை, இறை நாமஸ்மரணை ஆகியவற்றிலிருந்து பெறக்கூடிய ஆனந்தத்தையும் சத்சங்கத்திலிருந்து பெறக்கூடிய சாந்தியையும் எடுத்துக்காட்டுவதாக இருக்க வேண்டும். ஆதரவற்றோர், நோயுற்றோர், துன்புறுவோர், கல்வியறிவற்றோர், ஏழை எளியோர் ஆகியோருக்கு சேவை செய்ய வேண்டும். அத்தகைய தன்னலமற்ற சேவை விளம்பர நோக்கமுடையதாக இருக்கக்கூடாது. பயனாளிகளிடமிருந்து எந்த வெகுமதியையோ, ஏன் நன்றி உணர்வையோ, நன்றியையோ கூட எதிர்பார்க்கக்கூடாது. சேவை என்பது ஆன்மீக சாதனையே அன்றி பணக்காரர்கள் அல்லது வசதி படைத்தவர்களின் பொழுதுபோக்கு அல்ல. ஒவ்வொருவரும் தத்தம் உண்மை நிலையை உணர வேண்டும். நான் போதிப்பது, குணப்படுத்துவது, ஆலோசனைகள் வழங்குவது, ஏற்பாடுகள் செய்வது, அறிவுறுத்துவது, இவை அனைத்தின் நோக்கம் இதுதான். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 23, 1968. நான் கொடுப்பதற்கு வந்தவனே அன்றி பெறுவதற்கு வந்தவன் அல்ல. மேலும் நீங்கள் எனக்கு அளிக்க வேண்டியதெல்லாம் பரிசுத்தமான கலப்படமற்ற பிரேமை மட்டுமே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.